வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகின்ற காணொளியின் தலைப்பு, சில ஆண்கள் தாமதமா புரிஞ்சுக்கிறாங்க, மனைவியோட அமைதிதான் உண்மையிலேயே பணம். ஒரு ஆண் தன்னோட வாழ்க்கையில பணத்தை தேடி ஓடுறான். லாபம், நஷ்டம், இன்வெஸ்ட்மெண்ட், பிசினஸ், இதுல தான் நிஜமான வெற்றி இருக்குன்னு அவன் ரொம்ப தீவிரமா நம்புறான். ஆனா அவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வம் வேற எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு. அது கரன்சியோ கிரெடிட் கார்டோ இல்ல. அது அவன் வீட்டுக்குள்ள இருக்கும் அமைதி, மனைவிக்குள்ள இருக்கும் நிம்மதி. சில ஆண்கள் இத ரொம்ப தாமதமா தான் புரிஞ்சுக்கிறாங்க. மனைவியோட முகத்துல நிம்மதி இல்லனா வீட்ல சத்தம், குழப்பம், சண்டை தான் இருக்கும். அந்த குழப்பம் வெளியில உங்க வேலையிலையும் வந்து நிக்கும். ஒரு வீட்டின் அமைதிதான் அந்த வீட்டோட ஆசீர்வாதம். ஏன் ஒரு மனைவியோட அமைதியான மனசு உங்க பணம், ஆரோக்கியம், வெற்றி எல்லாத்தையும் பல மடங்கு பெருக்குதுன்னு ஒரு உறவியல் ரகசியத்தை நாம பார்க்க போறோம். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையில தேவையற்ற ஓட்டங்கள் குறையும். ஒரு ஆண் தன்னோட வேலை முடிஞ்சு வீட்டுக்குள்ள வர்றப்போ அவனோட மூளைக்கு முதல்ல தேவைப்படுறது அமைதி. மனைவி அமைதியா சந்தோஷமா இருந்தா அவனுக்கு அங்க சப்போர்ட் கிடைக்கும். அவனோட மன அழுத்தம் அங்கேயே ரிலீஸ் ஆகும். காரணம் ஒன்று, மன அழுத்தம் குறையும் முதலீடு. பலன், மனசு அமைதியா இருந்தா அடுத்த நாள் காலையில வேலைக்கு போறப்போ அவன் அதிக கவனத்தோட இருப்பான். அவனோட முடிவுகள் தெளிவா இருக்கும். இது பிசினஸ்ல லாபத்தையும் வேலையில வெற்றியையும் கூட்டும். இதுதான் பணத்தை ஈர்க்கும் முதல் வழி. காரணம் இரண்டு, ஆரோக்கியத்தின் பாதுகாப்பு. வீட்ல சண்டை, சச்சரவு, குழப்பம் இருந்தா அது எல்லாரோட தூக்கத்தையும் கெடுக்கும். அமைதி இல்லாத வீட்ல ரத்த அழுத்தம் கூடும், சர்க்கரை கூடும். இதனால மருத்துவ செலவு அதிகமாகும். மனைவி நிம்மதியா இருந்தா வீடு அமைதியா இருக்கும், மருத்துவ செலவு மிச்சமாகும். காரணம் மூன்று, அடுத்த தலைமுறையின் அடித்தளம். மனைவி அமைதியா சந்தோஷமா இருக்கிறப்பதான் குழந்தைகளோட மனசுல பாதுகாப்பு உணர்வு இருக்கும். அவங்க பயப்பட மாட்டாங்க, குழப்பம் இல்லாம படிப்பாங்க. அந்த குழந்தைகளின் நல்ல எதிர்காலம்தான் நீங்க சம்பாதிக்கும் பெரிய செல்வம். கணவன்மார்களே, உங்க லாப நஷ்ட கணக்க பாக்கறதுக்கு முன்னாடி உங்க மனைவியோட முகத்துல நிம்மதி இருக்கான்னு பாருங்க. அவளோட அமைதிதான் உங்க வாழ்க்கையில வர்ற பணத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஒரு பவர்ஃபுல்லான சோர்ஸ். உங்க மனைவியோட அமைதிக்கு நேரம் ஒதுக்குங்க. அதுதான் நீங்க செய்யற பெரிய முதலீடு. இந்த உளவியல் உண்மை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எல்லா ஆண்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.